ராஜேந்திர சோழன் காலத்தில் அவர் கைப்பட தயாரித்த திருவாலங்காடு செப்பேடு காப்பர் பிளேட் நம்பர் 4, 5, 6 என்ன சொல்லுதுன்னா, ராமரும் சோழர்களும் ஒரே லீனேஜில் வந்தவங்க, நாங்கள்லாம் ராமரோடைய வம்சம் அப்படின்னு ராஜேந்திர சோழனே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதே திருவாலங்காடு காப்பர் பிளேட் நம்பர் 81 ராமருடைய பேரை நேரடியாகவே குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நான் காட்டின இந்த ரெண்டுமே ஒரிஜினல் ரெஃபரன்ஸ், யாருமே மாற்றி எழுத முடியாத அளவுக்கு செப்பு பட்டயத்தில் செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அதே ஒரிஜினல் சோர்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் இடைச்சொற்கள்லாம் உருட்ட முடியாது. ஸோ இதில் இடைச்சொற்கள்லாம் உருட்ட முடியாது. திருவாலங்காடு செப்பேட்டினுடைய காப்பர் பிளேட்டில் ராமருடைய பேரை ராகவேந்திரர் ஓப்பனாக குறிப்பிடுறாங்க. ஸோ இதில் இடைச்சொற்கள்லாம் உருட்ட முடியாது.
முக்கியமாக இவங்க கொண்டு வர்றது வந்து இந்த திருவாலங்காடு செப்பேடு தான். அப்போ இதை தான் வந்து இவனுக்கு தூக்கிட்டு வரானுங்க. இப்போ இதுதான் வந்து நம்ம உடைக்கவும் போகிறோம். இந்த செப்பேடில் என்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்கானுங்கன்னா, 31 காப்பர் பிளேட்ஸ் இதில் இருக்குது. 31 பட்டயங்களில் முதல் 10 பட்டயங்கள் சமஸ்கிருதத்தை வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த கங்கை கொண்டான்னு சொல்லியிருக்கு. இதுதான் வந்து இதில் இருக்க மிகப்பெரிய ஃப்ளாவே. என்னதுன்னா, கங்கையை வந்து கேப்சர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 1022க்கு மேலே. ஓகே, அங்கே போயிட்டு 2 வருஷம் போர் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கேயே அவர் வந்து கைப்பற்றார். ஆனால் இங்கே வந்து செப்பேடு அதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்காங்க. அது எப்படி எழுதுவாங்க? அப்போ இங்கே என்ன தெரியுதுன்னா, பிற்காலங்களில் இவங்க இஷ்டத்துக்கு கதை கதையை எழுதியிருக்காங்க. அதை வந்து நம்ம சொன்னாலாம் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ராய் பகதூர் வி வெங்கையா எபிகிராஃபிக்கில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் தான் இவர். இவர் வந்து ஒரு பியூர் சங்கி, இவர் வேற ஒன்றும் இல்லை, இவர் வந்து பிராமணர் தான். இப்போ இவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த Tamil parts were considered earlier with the Sanskrit section possibly added later. சான்ஸ்கிரிட்டை விட தமிழ் முதல்ல எழுதியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் சான்ஸ்கிரிட் எழுதப்பட்டிருக்குன்னு நம்மளாம் சொல்லலை, வேறு யாரும் சொல்லலை. இவங்களுடைய சங்கி கூட்டத்திலேருந்து வந்த ஒரு கல்வெட்டு ஆய்வாளர், கல்வெட்டு துறையிலே வந்து பேர் போனவர். இவரை வச்சு தான் இந்திய கல்வெட்டு துறையே வந்து பெரும்பாலான கல்வெட்டுகள் வந்து இது பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. இவர் தான் வந்து அதை சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க வந்து இதுக்கு பதில் சொல்லணும். அவங்க தூக்கிட்டு வந்த இந்த திருவாலங்காடு செப்பேடுன்றது வந்து போலித்தன்மை வாய்ந்தது. அது நம்ம சொல்லலை, நமக்கு முன்னாடியே அவங்க ஆள் 100 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வெங்கையான்றவரே சொல்லிட்டார் தெளிவாக. இதுக்கு வந்து இந்த போலிடாக்ஸ் விக்னேஷ் வந்து இதுக்கு வந்து அவர் பதில் சொல்லி தான் ஆகணும்.
இதானே உன் வீடு? வந்தாச்சு. வேற எங்க வரணும்? வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.